இடைத்தேர்தல் என்றாலே பணத்தையும் பரிசுப் பொருட்களையும் கொடுத்துத்தான் ஓட்டு வாங்குவது என்பது எழுதப்படாத விதியாகிவிட்டது. இந்த நிலையை மாற்றுவது குறித்து தேர்தல் கமிஷனும் பல வழிகளிலும் யோசித்து வருகிறது. அதற்கு தற்போது ஒரு யோசனை கிடைத்திருப்பதாக தேர்தல் கமிஷன் அதிகாரி ஒருவர் கூறியிருக்கிறார். தேர்தல் வேட்புமனு தாக்கல் வாபஸ் பெறும் நாள் முடிவுக்கு வந்த பின் இறுதி வேட்பாளர் பட்டியல் அறிவிக்கப்படும். அதன் பின்தான் தேர்தல் கமிஷன் வேக வேகமாக தேர்தல் வேலை பார்க்கிறது. அதேபோல வேட்பாளர்களும் கட்சிகளும் வெற்றியை நோக்கி மக்களை வளைக்கும் முயற்சியில் ஈடுபடுகிறது. பணத்தையும் பரிசு பொருட்களையும் அள்ளி கொடுப்பதும் அந்த நேரத்தில்தான். இதெல்லாம் கட்சியின் மற்ற மாவட்டத்து ஆட்களை பெரும் எண்ணிக்கையில் கொண்டு வந்து குவித்து அவர்கள் மூலமாகவே வழங்குகின்றனர். இதை தடுக்க குறிப்பிட்ட தொகுதியில் தேர்தல் என்றால் வேட்புமனு தாக்கல் முடிந்த கையோடு அந்த தொகுதியில் குவிக்கப்பட்டிருக்கும் வெளியூர்காரர்கள் கட்டாயமாக வெளியேற்றப்பட வேண்டும். பிரச்சாரம் என்றாலும் கூட உள்ளூர், அதாவது தொகுதிவாசிகளை வைத்துத்தான் நடத்தப்பட வேண்டும். இந்த முறை இப்போது நடைமுறையில் உள்ளது என்றாலும் பிரச்சாரம் முடிந்து தேர்தல் நாளுக்கு ஒரு நாள் இருக்கையில் வெளியூர்காரர்கள் வெளியேற்றப்படுகின்றனர். இந்த நடைமுறையை தேர்தல் வேட்புமனு தாக்கல் முடிந்ததிலிருந்தே செயல்படுத்தலாம் என்ற யோசனைக்கு தேர்தல் கமிஷன் வந்துள்ளது. அதோடு ஆர்கே நகரில் இந்த முறை அமல்படுத்தப்படவில்லை. அடுத்தடுத்து நடக்கும் இடைத்தேர்தலுக்கு இந்த முறை அமல்படுத்தலாம் என்று திட்டமிட்டிருக்கிறதாம்.